Hello friends, welcome to AkshayAshmi vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்க ஆத்தங்குடி பேலஸ் டூர் தான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த பேலஸோட வெளிப்புற தோற்றம். இதுவே வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு 1.8 ஏக்கரில் வந்து இதோட வீடு உள் கட்டமைப்பு மட்டும் 1.8 ஏக்கரில் கட்டியிருக்காங்க. அப்போனா இது எவ்வளோ பெருசுங்கிறது பார்த்துக்கோங்க. இவங்க இதோட ஓனர்னு பார்த்தீங்க அப்படின்னா நாச்சியப்ப செட்டியார், அவர் தான் கட்டியிருக்காரு. அவரோட 4 பசங்களுக்காக இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காரு. இப்போ வந்து 5 ஜென்ரேஷன் வந்து முடிஞ்சு இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட 100 வருஷம் வந்து இருக்குது. இது 100 வருஷம் இல்லை, நேற்று கட்டின மாதிரி இருக்குது. பார்க்க போனோம் அப்படின்னா அதோட ஷைனிங்லேருந்து அதோட பிரம்மாண்டத்துலேருந்து எதுவுமே குறையலை. கண்டிப்பாக வந்து காரைக்குடி வந்தீங்க அப்படின்னா இந்த பேலஸ் வந்து ஒர்த் பிளேஸ். இதோட பேர் பார்த்தீங்கன்னா லட்சுமி விலாஸ், ஸ்ரீ லக்ஷ்மி விலாஸ் எழுதியிருக்காங்க பாருங்கள். அதுதான் இந்த வீட்டோட பேர். ஆரம்பத்தில் உள்ளே என்ட்ரு ஆனோன்னா இதுக்கு ஒரு 50 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே என்ட்ரு ஆனோன்னே இந்த மாதிரி தான் முகப்பு இருக்குது. அந்த கண்ணாடி எல்லாமே பெல்ஜியம்லேருந்து வரவழைக்கப்பட்ட கண்ணாடிகள். அது எல்லாமே நேச்சுரல் இங்கால் செஞ்ச கலர்ஸு. அந்த கலர்ஸ் எல்லாமே வந்து நேச்சுரல் டையிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வந்து நம்ம ஊர் வேலையாட்களை வச்சு வரைஞ்சிருக்காங்க. இது வந்து திண்ணை அமைப்பு. திண்ணை வந்து செட்டிய வீடு எல்லாமே வந்து திண்ணை வச்சு தான் இருக்கும். அந்த காலத்தில் அந்த கோவில் போகிறவங்க, வணிகம் பண்ணுறவங்க யார் யார் வர்றாங்களோ அவங்க இளைப்பாறுறதுக்கான இடம் தான் வந்து இந்த திண்ணை. இதில் வந்து இந்த தூண் வரிசையாக இருக்குதுல்ல, இது எல்லாமே வந்து கிரானைட்டால் செய்யப்பட்ட தூண். இத்தாலியிலேருந்து வரவழைக்கப்பட்டிருக்காங்க இந்த தூண் செய்கிறதுக்கான அந்த கிரானைட்ஸ் எல்லாம். அது வந்து நம்ம உள்ளூர் ஒர்க்கர்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கீழே இருக்கிறது வந்து இந்த இதில் வந்து 64 ஜன்னல் இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடும் வந்து இந்த திண்ணை இருக்கும். 600 ஜன்னல் இருக்குது, 64 ரூம்ஸ் இருக்குது. இது வந்து அவங்க அந்த ஆச்சியம்மா அவங்களோட ஃபோட்டோ இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராஜநிலையில் வந்து பெல்ஜியத்துலேருந்து வரவழைக்கப்பட்ட கண்ணாடிகள் வந்து பதிச்சிருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்க டைல்ஸ் எல்லாமே வந்து எம்போஸ்டு பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே அந்த ரோஸ் எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி, வெளியில் நல்லா தெரிகிற மாதிரி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நிலை வந்து ஆஸ் யூஷுவல் சொல்லவே வேண்டாம், தேக்கால் செய்யப்பட்ட 3 அடி உள்ள ராஜநிலை. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்ட்டு தான் இந்த வீடியோ. ஸோ பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே மயில் நிறைய வரைஞ்சிருக்காங்க, ரோஸ் வரைஞ்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த உட்கிரேவிங்ஸில் வந்து லக்ஷ்மி தாயார், இன்னும் நிறையா அந்த மாதிரி கடவுள்கள் எல்லாமே வரைஞ்சிருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து யானை, 2 யானை இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை தாண்டி உள்ளே போனோம் அப்படின்னா அந்த கொஞ்சம் தெரியுதுல்ல, அந்த மாதிரி தான் அந்த ஹால் அமைப்பு இருக்கும். இது எல்லாமே பர்மா தேக்கில் பண்ணப்பட்ட நிலைகள். இப்போவுமே காரைக்குடியில் வந்து காரைக்குடி அதை சுற்று வட்டார பகுதியில் இந்த மாதிரி நிலைகள் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இதை உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா இதுதான் அந்த பிரம்மாண்டமான ஹால். இது ஒரு கார்னர்லேருந்து எடுத்த வீடியோ. ஸோ இப்படி தான் இருந்துச்சு உள்ள. இங்கே வந்து நிறையா சினிமா எடுத்திருக்காங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த மதுரை நிறையா படங்கள் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அந்த மாதிரி லீஸ்க்கு கொடுக்குறதில்ல அப்படின்னு சொன்னாங்க அங்கே இருக்க பசங்க. ஸோ இதில் இருக்க தூண் மட்டுமே வந்து 48 தூண்கள் இருக்குது. இதில் மேலே இருக்கிறது எதுவும் எல்லாம் சீலிங் எதுவுமே இல்லைங்க. இது எல்லாமே வந்து மர வேலைப்பாட்டில் வந்து அந்த சீலிங் வச்சுருக்காங்க. அப்போ சுண்ணாம்பு, செங்கல் இந்த மாதிரி நம்ம இப்போ பண்ணுறோம்ல அந்த மாதிரி சீலிங் இல்லாமல் எல்லாமே மரத்தில் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்க எல்லாமே வந்து அந்த நேச்சுரல் கலர் யூஸ் பண்ணி வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாடத்தில் இருக்க எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான பிளேசஸை வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் வந்து பார்த்தோம். அது மாதிரி குற்றாலம் அருவி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ராஜராஜ சோழன் கட்டுன பிரகதீஸ்வரர் டெம்பிள் எல்லாமே அந்த அந்த சுற்றி அந்த மாடத்தில் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த தூண் மேலே இருக்கிற இந்த அமைப்பு தாங்க அந்த மேல் மாடியை வந்து அப்படியே தாங்கி நிற்கிது. அதில் வந்து கற்கள், சுண்ணாம்பு அந்த மாதிரி கலவை யூஸ் பண்ணி இதை வந்து நிறுத்தியிருக்காங்க. இதில் எந்த சிமெண்ட்டு எதுவுமே அந்த காலத்தில் பயன்படுத்தலை. இந்த கட்டின காலம்னு பார்த்தீங்கன்னா 1929 to 32 வரைக்கும் 3 வருஷத்தில் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த காலத்து காசுக்கு 3.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ அதோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 30 கோடி 40 கோடி அப்படி கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அதை செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. கொண்டு வந்த பொருள் எல்லாமே முக்கால்வாசி ஃபாரின்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இத்தாலி, டச், கனடா, பர்மா இந்த மாதிரி இடத்துல இருந்து காஸ்ட்லியான பொருட்களை ரொம்ப தரமாக கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே வரவழைக்கப்பட்டு கட்டியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட நமக்கு 100 வருஷம் ஆயிடுச்சு இந்த வீடு கட்டி. ஆனால் இப்போவுமே வந்து அந்த தரையில் உட்காந்தோம் அப்படின்னா அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. இதுக்கு நேச்சுரல் லைட்டு, ஜன்னல் வழியாக வெளிச்சம் வருது. வேறு லைட் செட்டிங்ஸ் எதுவுமே பெருசாக இல்லை, இருக்குது. அது எல்லாமே வந்து அந்த பழைய காலத்து செட்டப்பில் தான் அப்படியே இருக்குது. இன்னுமே அதை பெருசாக மாற்றலை. ஃபேன் வந்து உத்தரம் வந்து எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு ஃப்ளோரு, மேலே ஒரு ஃப்ளோரு, அவ்வளோதான். இது கிரவுண்ட் ஃப்ளோரு, மேலே இருக்கிறது முதல் தளம், அவ்வளோதான். அதோட உத்தரம் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். அங்கேருந்து ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு வந்து தொங்க விட்டுருக்காங்க. ஸோ இந்த தூண் மட்டுமே வந்து 48 தூண் இருக்குது. இது எல்லாமே வந்து இத்தாலியன் கிரானைட்ஸில் பண்ண தூண், ஒரே கல்லில் பண்ணின தூண்கள்.
அதோட பிரம்மாண்டத்தை என்ன சொல்கிறது, விவரிக்கவே முடியாது. பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. நம்ம ஊருக்கு பக்கத்தில் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பேலஸ் இருந்திருக்கு, அதை நம்ம இவ்வளோ நாள் பார்க்காம இருந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வர்த்து விசிட் பிளேஸுங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். இதோட ஓனர்ஸ் வந்து பக்கத்தில் தாங்க குடியிருக்கிறாங்க. இப்போவுமே வந்து அந்த 4 மகன்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 ஜென்ரேஷன் வந்து வாழ்ந்துருக்காங்க. இப்போ இருக்கவங்க வந்து இதை பார்த்துக்கிறவங்க பக்கத்தில் தான் குடியிருக்கிறாங்க. இது வந்து வீடு மட்டும்தான். இதோட சமையல் கட்டு வந்து பின்னாடி இருக்குது. இது வந்து உள்ள ஹாலை தாண்டினோன்னே ஒரு முற்றம் ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே போனோம் அப்படின்னா சாப்பாட்டு அறை, சாப்பிட்ற இடம் இருக்குது. அதாவது ஒரு பந்தி வைக்கிற மாதிரியான ஒரு இடங்கள் இருக்குது. அதை தாண்டி அதோட வெளிவாசல் தெரியும், நம்ம பார்க்க முடியாது. மாடி வந்து போக அலோவ் பண்ணலை. ஸோ இதெல்லாம் இன்னுமே நிறையா இருக்குது. 1.8 ஏக்கருமே வந்து வீடோட உள்ளமைப்பு மட்டும் 1.8 ஏக்கர். ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து முற்றப்பகுதி. நம்ம உள்ளே நுழைஞ்சோன்னே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஜன்னலுக்கு மேலே வந்து ஓவியங்கள் இருக்குது பாருங்கள். அது எல்லாமே கிருஷ்ணாவதாரத்தை பற்றின டீட்டெயில்ஸை வந்து சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ஜன்னல்லையும் தேவகி போனது, அப்புறம் கம்சன் வந்து ஒவ்வொரு குழந்தையா கொல்றது, எல்லா கிருஷ்ணலீலாவும் இதில் வந்து தத்ரூபமாக பிக்சராக வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க ஓவியமாக அந்த காலத்தில். இந்த கண்ணாடி எல்லா இதுலேயுமே வந்து கண்ணாடி பதிச்சிருக்காங்க. எல்லா நிலையில எல்லா கதவுலையுமே கண்ணாடி பதிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தா கூட தெரியும். ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணலீலா வந்து டெபிக்ட் பண்ணுற மாதிரி வரிசையாக அந்த மாதிரி பிக்சர்ஸ் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க, ஓவியம் வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து நல்லா வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்துச்சு. மேலே வந்து கம்பி போட்டு அந்த ஃபுல் வெளிச்சமும் உள்ளே வர்ற மாதிரி, முக்கியமாக வந்து மழைநீர் வந்து உள்ளே வர்றது மாதிரி முற்றப்பகுதி வந்து அமைச்சிருக்காங்க. அந்த மழைநீரையும் வேஸ்ட் பண்ணாமல் அதுக்குன்னு வந்து 2 குழாய் வந்து பக்கத்துலேயே கொடுத்து அந்த மழைநீரும் போய் வெளியில் இருக்க கிணறுல போய் விழுகிற மாதிரி அதையுமே செட் பண்ணியிருக்காங்க. இந்த வயரிங்ஸ்லாம் பார்த்தாவே தெரியும், அதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணுனா அப்படியே தான் இருக்குது. அது எதுவுமே இப்போ உள்ள ஸ்டைலுக்கு எதுவுமே மாற்றலை. ஸோ அதே தான் இருக்குது. அதில் இருக்க லைட்டு அதை தான் போட்டிருக்காங்க. ஸோ ஜன்னலை வந்து நம்ம திறந்து மூடுறதுக்கே ஒரு நாள் ஆகிடும் போல். 600 ஜன்னல் இருக்குது இந்த வீட்டில். காரைக்குடிக்குள்ளே 1000 ஜன்னல் வீடே இருக்குது. ஸோ அதை இன்னொரு vlogல நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து மேலே இந்த கிரில்ஸ் எல்லாமே வந்து கிரீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ மேலே வந்து இப்போ தான் அலோவ் பண்ணலையாம், முன்னாடி வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தவங்க வந்து அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு வீட்டில் வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும்ல. இது தாங்க அவங்களோட குட்டி உண்டு டைனிங் ஹால்னு சொல்கிறாங்க. ஸோ முகப்பில் வந்து இந்த மாதிரி மான் கொம்பு மான்லாம் இருந்துச்சு, மான் தலையெல்லாம். அப்புறம் உள்ளே போனோம் அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமான ஹாலுங்க. ஒரு 200 பேர் அட் அ டயத்தில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற, இங்கே பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து அந்த சமைக்கிற பொருளெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிறது. ஒரு கூட்டு குழம்பு இதெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா அதை வந்து இந்த இடத்துல வச்சுக்குவாங்க. இப்போ வந்து ஒரு பீரோ வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க, ஒரு மர பீரோவை. ஆனால் இந்த மாதிரி இடத்துல இந்த எண்ட்லேயும் ஒன்று இருக்குது, அந்த கடைசிலையும் ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வச்சுக்குவாங்க. இந்த ரூம்ஸில் எல்லாமே வந்து இந்த க்ராசரிஸை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க பொருட்களை. இதுதான் ஜன்னல். ஜன்னல் பின்னாடி இருக்கிறது தான் வந்து சமையல் கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே இருக்கிறது எல்லாமே தீக்கு பர்மா தேக்கில் செஞ்ச உத்தரம். ஸோ இந்த டைல்ஸ் எல்லாமே வந்து ஃபாரின்லேருந்து தான் எடுத்திருக்காங்க, எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க எல்லா பொருளும். அதோட இப்போ ரெப்ளிகேஷன் தான் வந்து ஆத்தங்குடியில் பிரம்மாண்டமாக ரொம்ப பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க ஆத்தங்குடி டைல்ஸுங்கிற பேரில். ஆத்தங்குடி பேலஸ் பார்த்துட்டு கிளம்பிட்டு பக்கத்துலேயே வந்து கானாடுகாத்தான் பேலஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்குள்ளே வந்து இப்போ என்ட்ரி வந்து அலோவ் பண்ணலை, யாரையுமே விடலை. ஆனால் சரி வெளிப்புற தோற்றமாக பார்க்கலாம். இது நிறையா படத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரத்குமார் படத்துலலாம் வந்து இந்த வீடு வந்து நிறைய காமிச்சிருப்பாங்க. இந்த பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பெரிய வீடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி பெரிய வீடுகள்லாம் இப்போ வந்து ரொம்ப குடியிருக்கலை. அவங்க எல்லாருமே வந்து ஃபாரினில் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இங்கே வீடை வந்து காவல் காத்துட்டு இங்கே இருக்க உள்ளூர் மக்கள் வந்து பாதுகாத்து பராமரித்து வச்சிட்ருக்காங்க. ஸோ இது இப்படி தான் இருந்துச்சு. தன் வந்தால் தங்குறதுக்கு ரூம்ஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep support.